உசுரை கொடுத்து அழுத்தி கட் பண்ணாதான் கட் ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 3 டைப்பான glass cutter வந்து என்கிட்ட இருக்குங்க. ஸோ அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 99 ரூபாய்க்கு வாங்கினது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 199 ரூபாய்க்கு வாங்கினது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபாய்க்கு வாங்கினதுங்க. ஸோ மூணுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக வந்து கிளாஸ்னால் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பழகினேங்க. ஸோ அதுக்காக வந்து வாங்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நானே ஏமாந்துட்டேன். ஸோ அந்த இதில் என்ன இதில் ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஷேர் பண்ண போகிறேன். அது போக வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக வந்து கட் பண்ணுறது வந்து எவ்வளோ ரேட்டாக இருக்கும் அதையும் வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு 3 இதுக்குரிய டிஃப்ரென்ஸையும் வந்து சேர்த்து வந்து பார்த்துடலாம். சரி ஓகே, அது என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வச்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட உள்ள glass cutter. இது வந்து 3 டைப்பில் வந்து நம்மகிட்ட இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த டைப் வந்து பார்க்கலாம். இது வந்து நான் 99 ரூபாய்க்கு வந்து வாங்கினதுங்க. இது வந்து மேக்கர் பஜார்லேருந்து வாங்கினேன். இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து இது வந்து 199 ரூபாய்க்கு லோக்கல் ஷாப்பில் வந்து போய் வாங்கினதுங்க. இது வந்து வெயிட் வந்து கம்மி தான், பெருசாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து சின்னது, ஆனால் வெயிட் வந்து நல்லா கூட இருக்குங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணும் போது வந்து இதுதான் வெயிட் வந்து கூட. இது வந்து 199 ரூபாய்க்கு வந்து வாங்கினேங்க. இது அது போக பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ரப்பர் மெட்டீரியல் தந்திருப்பாங்க. இது வந்து மண்ணெண்ணெய் அந்த மாதிரி ஊற்றிக்கலாமா, அந்த கிளாஸ் கட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து கொஞ்சம் மண்ணெண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு எதனாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உள்ள டைப்பான கிளாஸ் கட்டரில் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி தந்திருப்பாங்க. ஸோ இதுலேயுமே வந்து பின்னாடி இந்த தந்திருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து பின்னாடி வந்து தந்திருப்பாங்க. சரி ஓகே, இந்த ரெண்டு இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபைனலாக வந்து இது வந்து நான் 599 ரூபாய்க்கு வந்து வாங்கினதுங்க. இது வந்து கிளாஸ் கட் பண்ணுற கடையில் வந்து போய் வாங்கினது. ஸோ எனக்கு வந்து கிளாஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரேட் வந்து கூட தான். இதில் வந்து 10 to 20 mm வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து செம வெயிட்டுங்க. அதாவது இதை கம்பேர் பண்ணும் போல, ஸோ இதை கம்பேர் பண்ணும் போல இதுவே செம வெயிட்டாக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது எனக்கு வந்து ஃபீல் நல்லா பண்ண முடியுது. இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து செம வெயிட்டாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணும் போல இது வெயிட்டாக இருந்துச்சு, இதை கம்பேர் பண்ணும் போல இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து என்ன வீல் அப்படின்னா டங்ஸ்டன் கார்பைட் வந்து வீலுங்க. இதில் 2 மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து டங்ஸ்டன் கார்பைட் வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த வீலு. அப்படி இல்லை அப்படின்னா டைமண்ட் யூஸ் பண்ணுவாங்க. டைமண்ட் கட்டுற அப்படின்னா இன்னும் அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், எதனால் ஈஸியாக வந்து கட் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கிளாஸை கட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கூட வரும். ஸோ இதை கம்பேர் பண்ணும் போல் ஸோ நார்மலுக்கு வந்து இதை வந்து வாங்கிக்கலாம். ஆனால் டைமண்ட் கட்டருமே வந்து 299 ரூபா 199 ரூபாய்க்குனா வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதுனா எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து இந்த 99 ரூபா கட்டரை யூஸ் பண்ணி வந்து வெட்டி வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இது எப்படி வந்து வெட்டுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக. ஸோ இது வந்து இதுவுமே நல்லா வெயிட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கோடு வந்து போட போகிறேன். இதுக்காக இந்த மாதிரி மரக்கட்டையை இருந்தால் வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு கோடு வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு கோடு வந்து போட்டேன். ஆனால் வந்து கோடு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ வந்து விழுந்திருக்காது. எதுக்காகனா இதோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ இதை நான் ஃபஸ்ட்டுருந்தே யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் வந்து மண்ணெண்ணெய் லைட்டாக வந்து வச்சு வந்து இன்னொருக்க வந்து இழுத்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து மண்ணெண்ணெய் திக்னஸ் கூட இருந்துச்சுன்னா மண்ணெண்ணெய் லைட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல லைட்டாக தடவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கட் பண்ண போகிறோம். இப்படி வச்சு கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணதுக்கு அந்த கோடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக தாங்க இருக்குது. ஆனால் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப டைட்டாக வச்சு தான் கட் பண்ணணும். இப்படி வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ உசுரை கொடுத்து அழுத்தி கட் பண்ணாதான் கட் ஆகுது. கோடு விழுந்திருக்கா? கோடு விழுந்திருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் கட் ஆயிடுச்சுங்க. இந்த இருக்குது கோடு. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து லைட்டாக அடிச்சு விடணும். பார்த்தீங்களா, அந்த நம்ம கட் பண்ண இடத்துல லைட்டாக உள்ளக்கு விரிசல் விடுது. அவ்வளோதான், கட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ஆனால் வந்து அந்த ப்ராப்பராக அந்த இது கரெக்டாக வந்து கோடு விழுகலை. ஏன்னா உசுரை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுத்துற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒர்க் ஆகுது. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான். அதுக்கடுத்து வந்து நான் 199 ரூபாய்க்கு வாங்கினேன்ல அந்த கட்ரு. ஸோ இதுதான் அந்த கட்ரு. இது என்னாச்சு அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடியே வாங்கினது இதுங்க. வாங்கி ஒரு தடவை கூட தான் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அழுத்துனேன். பார்த்தா அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, வீல் மட்டும் உடஞ்சி என்கிட்ட போயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மி. ஸோ அந்நியர் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஐயோ என்னடா இப்படி ஆகி போயிடுச்சு. ஸோ அதனால தான் போய் கிளாஸ் கட்ரு கடையிலேயே போய் வாங்கினதுங்க அது. இது வந்து அவங்க தான் சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா காசு அதிகமாக தான் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால இது வந்து இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. இது வந்து நான் சின்ன தம்பி கடையில் தான் வந்து சிவகாசியில் போய் வந்து வாங்கினேன். இதோட ரேட் வந்து 600 ரூபா சொச்சம்னு சொன்னாங்க. மொத்தம் வந்து நான் கிளாஸும் கொஞ்சம் கட் பண்ண தந்தேன். அவங்க வந்து 550 ரூபா கிட்ட வந்து தந்தது இது. இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வரைக்கும் இதில் தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் இதோட ரேட் வந்து, அதாவது இதே மாதிரி glass cutter வந்து எவ்வளோ ரூபாயில் இருந்துருக்குன்னா அது இருக்குங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுக்கு மேலே வந்து டைமண்ட் கட்ரு ரொம்ப சின்ன முனையாக உள்ளது எல்லாமே வந்து இருக்குது. அதுனா வந்து 13,000 ரூபா வரைக்கும் இருக்குது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ப்ரொஃபஷ்னலுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 500 ரூபாலேருந்து வாங்குறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து மண்ணெண்ணெய் தடவில் இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி வைக்கும் போதே கட் ஆகுது. உங்களுக்கு தெரியும் அந்த கோடு விழுந்திருக்கும் பார்த்தீங்களா? ஜஸ்ட் வந்து வைக்கும் போதே வந்து அந்த கோடு வந்து விழுந்து அந்த விரிசல் வந்து வந்துடும். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுறவங்க கைட்டை கட் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு நான் வந்து பழகாதனால ஏதாவது இந்த மாதிரி ஸ்கேல் இந்த மாதிரி வச்சு இங்கே லைட்டாக அழுத்தணும். இப்படி அழுத்தணும்னா வந்துடும். அப்படி இல்லை நம்ம அழுத்துறதுக்கும் யோசனையாக இருக்குது அப்படின்னா லைட்டாக அந்த பின்னாடி இருக்குல்ல இதை வச்சு லைட்டாக அடித்தா போதும். ரொம்ப அழுத்தியும் அடிக்கக்கூடாது. அவ்வளோதான், கட் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கரெக்டாக கட் ஆகிருக்கும். நான் அடித்து கட் பண்ணனால இந்த மாதிரி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து வந்து எம்எம் கூட உள்ளதை கூட நம்ம வந்து கட் பண்ணி ட்ரை பண்ணலாம். இதை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் எம்எம் வந்து அதிகமாக உள்ளதை வந்து கட் பண்ணி பார்க்கலாம். மண்ணெண்ணெயை லைட்டாக வந்து நான் தடவிக்கிறேன். ஸோ மண்ணெண்ணெய் கொஞ்சம் எடுத்து ஸோ அந்த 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 ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சிலது ரேட்டு அதிகமாகவும் இருக்குது, ஆனால் வந்து குவாலிட்டியும் இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கிளாஸ் கட் பண்ணுற இடங்கள்ல இந்த மாதிரி கேட்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியானது கிடைக்கும். ஸோ அதுதான் நான் சொன்னது. இப்போ வந்து பாருங்கள், கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நெளிச்சு தான் கோடு வந்து போட்டிருக்கேன். சரி ஓகே பார்க்கலாம். அப்பா அழுத்துறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். ஸோ அதனால் தீயும் காட்டலாம். தீ காட்டினா ஈஸியாக வந்து வந்துடும். பார்த்தீங்களா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணதாக வந்து அழகாக வந்து கட் பண்ணிருச்சு. ஸோ லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இன்னொரு லைட்டாக மண்ணெண்ணெய் மட்டும் தடவிட்டு இது பண்ண போகிறோம், கட் பண்ண போகிறோம். அது வந்து கைட்டே கட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஸோ தடவியாச்சு. இப்போ வந்து கட் பண்ணலாம். எப்படி கட் பண்ணுதுன்னு பார்க்க. சாரி, இப்போ கட் பண்ணிக்கிறேன். ஐயோ எங்கிட்ட போயிருச்சு கோடு, பார்த்தீங்களா எப்படியோ போயிருச்சு கோடு. ஸோ இதாக தான் கொஞ்சம் பழகிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கடுத்து கரெக்டாக ஆயிரும். இப்போ வந்து கைட்டை வந்து அழுத்த போகிறோம். பார்த்தீங்களா, சூப்பராக கட் ஆயிடுச்சு. கைட்டை வந்து அழுத்தும் போல் இதோட இது வந்து கரெக்டாக வந்துருச்சுங்க. சூப்பர். மண்ணெண்ணெய் தடவிட்டு வைக்கும் போல் சூப்பராக வந்து வருது. இது இப்போ வந்து கரெக்டாக கொஞ்சம் வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொருக்க வந்து அகைன் வந்து ஒரே ஒரு இது மட்டும் செஞ்சிடலாம். இதான் ஃபைனல். இங்கனக்குள்ளே வந்து தடவிக்கிறேன். தடவிட்டேன் நல்லா. அதுக்கடுத்து அங்கே வந்து வச்சு ஒரு கோடை வந்து போட்டுறேன். இங்கனக்குள்ளே வச்சு ஒரு கோடு, இது சரி ஒரு கோடு போட்டுக்கிறேன்.
கோடு போட்டேன். அதுக்கடுத்து இங்கே வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு அழுத்து செம கட்டாயிருச்சு. பார்த்தீங்களா? நம்ம கோடு வந்து ஃபஸ்ட்டு இப்படி வந்துட்டு இப்படி போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து அப்படி வந்திருக்கு. ஆனால் வந்து கட் பண்ணது சூப்பராக கட் பண்ணிடுச்சு. ஸோ இதுதாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து மூணு இதுக்குரிய டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது இது அதுக்கடுத்து இது. ஸோ இதில் வந்து குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்கும் போது இது வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் மொனை வந்து ஷார்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து குவாலிட்டி வந்து சுத்தமாக இல்லைங்க. ஸோ இது வந்து ரொம்ப லோக்கலில் இருந்தனால பெஸ்ட்டுன்னு கேட்டால் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பார்த்தீங்களா, ஒரு கிளாஸ் கட்டர் ஒரு மெட்டீரியலே வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து மார்க்கெட்டில் வந்து விற்கிறாங்கன்னு நம்ம எதை வந்து பார்த்து சூஸ் பண்ணி வாங்குறோமோ அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 கிளாஸ் கட்டரில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேட்டு வந்து கூட வாங்கினது வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிங்க, பெஸ்ட்டாக வந்து இருக்குது. அது போக வந்து 99 ரூபாய்க்கு வாங்கினாலும் இது வந்து ஒர்த் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த கிளாஸ் ஷார்ப்பாக இருக்கிறது வந்து மேலே வந்து இருக்குல்ல டங்ஸ்டன் மெட்டீரியல் கார்பைட், அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் வந்து கம்மியாக இருக்குது. அதுதான் பிரச்சனை இதில். ஆனால் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு 200 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருந்தாலும் அந்த குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில மெட்டீரியல் இருக்குது. ஸோ இதுதாங்க பெஸ்ட்டு. ஸோ கிளாஸ் கட்டரில் ஸோ அதுதான் வந்து 3 டைப்பானதில் இருக்குது. ஸோ அதில் வந்து விலை கூடினதும் பெஸ்ட்டு இருக்குது, விலை கம்மியானா இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பெஸ்ட்டாக தான் இருந்திருக்கும். சரி ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க இதுனா மொனை வந்து கலண்டு பிஞ்சிட்டு ஓடிருச்சுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை இழுக்கும் போலே அப்படி இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து எப்படி எப்படி மெட்டீரியல் குவாலிட்டியில் எந்த மாதிரினா மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளாஸ் கட்டர் வந்து ஏதாவது ஒரு தேவைக்காக வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா கிளாஸ் கட்டர் கடைகளில் வந்து போய் வாங்குங்க. உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் சின்ன கொஞ்சம் கம்மியானதுலேருந்து கூட வரைக்கும் இருக்கும். நான் வந்து கேட்டதில் இது கம்மியானது, அதுக்கு அடுத்து ரொம்ப ரேட்டு வரைக்கும் இருக்குது. ஸோ அதுதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நாளை வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.